நம் நாடு கடலால் சூழ்ந்திருந்தாலும் தற்பொழுது நாடு முழுவதும் போதைப் பொருள் தான் சூழ்ந்திருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்த பிற்பாடு போதைப் பொருளை ஒழிப்பதற்கு மேற்கொண்டு வந்த விசேட சோதனை நடவடிக்கைகளுக்கு பிறகு எங்கு நியூஸ் கேட்டாலுமே கைது கைது. எதனால் என்று பார்த்தால் போதைப் பொருளாகத்தான் அங்கு காணப்படும். அப்ப யோசிச்சு பாருங்க, எவ்வளவுக்கு நாடு முழுவதும் போதைப் பொருளால கெட்டு போயிருக்கு. இலங்கையில சிறைச்சாலையில இடம் இல்லாம தற்காலிக தடுப்பு மையங்களை நிர்மாணிக்கிற நிலைமை கூட இப்ப வந்திருக்கு. நம் நாட்டில் பல இளைஞர்கள் சிறிது கஞ்சா வைத்திருந்தால் பிரச்சனை இல்லை என்று நினைக்கிறார்கள். ஆனால் இலங்கை சட்டம் அதை ஒருபோதும் மன்னிப்பதில்லை. அப்படியானால் எந்த சட்டம், என்ன தண்டனை, அதை முழுமையாக புரிந்து கொள்வோம். இலங்கையில் போதைப் பொருள்கள் தொடர்பான சட்டம் டேஞ்சரஸ் drugs ஆர்டினன்ஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து நடைமுறையில் இருந்த இந்த சட்டம் பின்னர் பல முறை திருத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுகளில் திருத்தப்பட்டது. இந்த சட்டத்தின் கீழ் டேஞ்சரஸ் drugs என வகைப்படுத்தப்பட்டவை ஏராளம். கஞ்சா, கெரோயின், மார்பின், ஆஃபியம், மெத்தபெட்டமைன் அதாவது ஐஸ், கொக்கைன், எல்எஸ்டி, ஜாஸ்டிக் போன்றவை சொல்லலாம். இந்த பொருட்களை வைத்திருத்தல், விற்பனை செய்தல் அல்லது கடத்துதல் அனைத்துமே குற்றம். சிறிதளவாக இருந்தாலும் சட்டம் அதனை குற்றமாகவே பார்க்கும். போதைப்பொருள் வைத்திருப்பது மட்டும் அதிக குற்ற தண்டனையாகவே பார்க்கப்படுகிறது. இவற்றுக்கான தண்டனைகளை பார்த்தால் இருபது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டுமே சேர்த்து வழங்கப்படும். மக்களுக்கு தெரிந்திருக்க வேண்டியது முக்கியமான விடயம் என்று சொன்னால், நீங்கள் வைத்திருப்பது சிறிய போதைப் பொருள் என்றால் கூட சட்டம் அதனை மன்னிப்பதில்லை. இரண்டாவது, போதைப் பொருளுடன் பிடிபட்டால் பிணை கிடைப்பது கடினம். மூன்றாவது, நீதிமன்றம் விற்பனை நோக்கத்துடன் வைத்திருந்தார் என கருதினால் மரண தண்டனை வரை விதிக்கப்படும். ஆனா தற்பொழுது அவை நடைமுறையில் இருப்பதாக தெரியவில்லை. செக்ஷன் ஐம்பத்தி நான்கு ஏ டிராபிகிங், அதாவது விற்பனை, விநியோகம், கடத்தல் போன்றன. இது மிகவும் தீவிரமான குற்றமாகும். இதற்கு உதாரணமாக இரண்டு கிராம் அல்லது அதற்கு மேல் கெரோயின், கொக்கைன், மார்பின் இவையெல்லாம் வந்து கிளாஸ் நம்பர் ஏ drugs என்று சொல்லுவோம். இவற்றை வைத்திருந்தால் மரண தண்டனை வரை விதிக்கப்படும். இரண்டு கிராமுக்கு குறைவாக இருந்தாலும் குறைந்தபட்சம் ஏழு முதல் இருபது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும். அடுத்து வந்து கஞ்சா, செக்ஷன் எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது, ஒரு கிலோ அல்லது அதற்கு மேல் வைத்திருந்தால் இருபது ஆண்டுகள் சிறை. விற்பனை அல்லது விநியோகம் செய்தால் இவற்றை மரண தண்டனை வரை விதிக்கலாம். இவ்வாறான வழக்குகள் சாதாரணமாக நீதவான் நீதிமன்றம் வரை தொடங்கி அந்த விசாரணை பின்னர் ஹைகோர்ட் வரை மாற்றப்படும். சந்தேக நபர்கள் பொதுவாக பெயில் பெற முடியாது, ஏனெனில் இது நான் பெயிலபிள் ஒஃபென்ஸ் என்று சொல்லப்படும். மிகவும் கடுமையான சட்ட நடைமுறைகளுடன் விசாரணைகள் நீண்ட காலம் நடைபெறும். இதற்கு உதாரணமாக வழக்கறிஞர்கள் வழங்கிய தீர்ப்புகளை பார்க்கலாம்.
Attorney General V H K Perera section appeal thirty two ninety five சிறிய அளவு கெரோயின் இருந்தாலும் கடுமையான தண்டனையாக பார்க்கப்படும் என்று தண்டனை விதித்தார். அடுத்து வந்து the Queen v Fernando nineteen fifty eight போதைப் பொருள்கள் மீது அறிவும் அதற்கான கட்டுப்பாடும் இருந்தால் பொசிஷன் நிரூபிக்கப்படும், இது ஒரு தண்டனையாக கருதப்படும் என்று கூறியிருந்தார். ஏஜிவி சந்திரிக குமாரி இரண்டாயிரத்தி பதினொன்று எஸ்எல்ஆர் போதைப் பொருள்கள் கடத்தல் என்பது தேசிய பாதுகாப்புக்கும் சமூக நலத்துக்கும் அச்சுறுத்தல், இது சட்டம் மட்டுமல்ல, இது சமூகத்தின் நெறிமுறையையும் காப்பாற்றும் முயற்சியாகும் என்று கூறியிருந்தார்கள். இவ்வாறான அடிப்படைகளில் வழக்கறிஞர்கள் தண்டனை வழங்கியிருந்தனர். மனித நேயமும் சமூக விளைவுகளும் இதனால் எவ்வாறு பாதிப்படைகிறது என்று பார்க்கலாம். இரண்டு கிராம் கெரோயின் வைத்திருந்ததற்காக பலர் மரண தண்டனைக்கு காத்திருக்கிறார்கள். கஞ்சா விவசாயம் செய்ததற்காக கூட சிலர் பத்து தொடக்கம் இருபது வருடம் சிறை தண்டனையும் பெற்றிருக்கிறார்கள். இலங்கை அரசாங்கம் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களை தேசிய பாதுகாப்பு, இளைஞர்களின் எதிர்காலம் மற்றும் சமூக அமைதி என்பவற்றுடன் இணைத்து பார்க்கிறது. இதனை பகிருங்கள், ஒருவரின் வாழ்க்கை காப்பாற்றப்படலாம். போதைப் பொருள் இல்லாத ஒரு சமூகத்திற்காக இந்த செய்தியை பகிருங்கள், கருத்திடுங்கள், விழிப்புணர்வை பரப்புங்கள். ஒரு சிறிய தவறு ஒரு குடும்பத்தின் அழிவு, ஒரு சிறிய போதை ஒரு வாழ்நாள் சிறை. இது ஒரு தனி மனிதரின் பிரச்சனை அல்ல, இது சமூகத்தின் எதிர்காலத்தை பாதிக்கும் பிரச்சனை. நண்பர்களே, சட்டம் நம்மை தண்டிக்க வரவில்லை, பாதுகாக்க வந்திருக்கிறது. நாம் சட்டம் அறிந்தால் நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும். போதைப் பொருள் என்பது ஒரு விஷம், உடலையும் குடும்பத்தையும் சமூகத்தையும் நாசம் செய்கிறது. போதைப் பொருள் இல்லாத சமூகத்தை உருவாக்குவது நம்முடைய பொறுப்பு. இந்த காணொலியை பகிருங்கள். முக்கிய குறிப்பு, இந்த பதிவு கல்வி மற்றும் சட்ட விழிப்புணர்வு நோக்கத்திற்காக மட்டுமே பதிவிடப்படுகின்றது, மாறாக வேறு எந்த நோக்கமும் அல்ல. மேலும் உங்கள் தனிப்பட்ட வழக்குகள் தொடர்பில் உங்கள் சட்டத்தரணியை அணுகி ஆலோசனை பெறுங்கள். இந்த சட்ட ஏற்பாடுகள் பல விதிமுறைகள், விதி விலக்குகள், கட்டுப்பாடுகள் மற்றும் நிபந்தனைகள் ஆகியவற்றை கொண்டது. ஆகவே இந்த சட்டம் சார்ந்து உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை தொடர்பில் உங்களுடைய சட்டத்தரணியுடன் ஆலோசிக்கவும். மேலும் இந்த பதிவு மட்டும் உங்களுடைய பிரச்சனை தொடர்பில் பொருத்தமான சட்ட ஆலோசனையாக அமையாது என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த தகவலினை சட்டத்தரணி குமாரசிங்கம் கம்சனுடைய பேஸ்புக் பதிவிலிருந்து பெறப்பட்ட தகவலின் அடிப்படையிலே கூறப்பட்டிருக்கிறது. சட்டம் அறிந்தால்தான் வாழ்க்கை மாற்றப்படும். அதுவரை பாதுகாப்பாக இருங்கள், சட்டத்தை மதியுங்கள். வாழ்க வளமுடன்.